Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான Ulunthu kanji recipe தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வாரத்தில் ஒரு தடவை கண்டிப்பாக குடிக்கலாம். ஹெல்த் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. உங்களுக்கு வந்து எனர்ஜியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து சேர்த்துட்டு இது கூடவே தண்ணி சேர்த்து இதை வந்து ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், உளுந்து வந்து நம்மளுக்கு நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டு தட்டுற கல் எடுத்துக்கோங்க. அதில் உங்களுக்கு தேவையான அளவு சுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்தா போதும். இது கூடவே பதினஞ்சுலேருந்து இருபது மிளகு சேர்த்து இதை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இதில் இனிப்புக்காக நான் வந்து கருப்பட்டி சேர்க்குறேங்க. கருப்பட்டியில் வந்து ஹெல்த் பெனிஃபிட் நிறையா இருக்குது. அதனால் நம்ம வெல்லத்துக்கு பதிலாக கருப்பட்டி சேர்த்து செஞ்சுக்கலாம். இதில் நான் இனிப்புக்காக ஒரு கிளாஸ் அளவுக்கு கருப்பட்டி எடுத்திருக்கேங்க. இது வந்து இனிப்பு வந்து மைல்டாக தான் இருக்கும். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் ஒன்றரை கப் சேர்த்துக்கோங்க. ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி எடுத்துகிட்டு இதை வந்து வேற ஒரு அடிகனமான பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அடியில் அடி பிடிக்காது. இது கூடவே எக்ஸ்ட்ராவாக ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா கொதிச்சு வரதுக்குள்ளே நம்ம ஊறி இருந்த உளுந்தை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம கொதிக்கிற கருப்பட்டி தண்ணியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும், நம்மளுக்கு வந்து கட்டிப்பட்டு வந்துடும். இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து எட்டுலேருந்து பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு நல்லா திக்காகி வரும். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் திக்காக தாங்க செஞ்சு எடுக்கிறேன். உங்களுக்கு தண்ணி மாதிரி வேணும்னா உளுந்தோட அளவு கம்மி பண்ணிவிட்டு தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஒரு எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்தாச்சுங்க. உளுந்தோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம தட்டி வச்சுருந்த சுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இது கூட வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூடவே நம்ம ஃப்ரெஷ்ஷாக துருவி வச்சது தேங்காய் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறிக்கலாங்க. இடுப்பு வலி, மூட்டு வலி இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை வந்து வாரத்தில் ஒரு தடவை செஞ்சு குடிங்க. உங்களுக்கு நல்லா வந்து சேஞ்சஸ் தெரியும். செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.